ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பங்கு சந்தையில் மிக முக்கியமான பங்கு சந்தைக்கு என்றாக முதல் சில விடயங்கள் அறிஞ்சிருக்கணும். அந்த விடயங்களை தான் பார்ப்போம். அடுத்தபடி இது கோல்டன் ரூல்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் சில பேர் ஒரு 7 ரூல் இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் 9ன்னு சொல்லுவாங்க, 10ன்னு இருக்குது, 5. உங்களுக்கு விரும்புகிற மாதிரி வச்சுக்கொள்ளலாம். இந்த முக்கியமாக இது வந்து அறிஞ்சிருக்கணும் என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பங்கு சந்தையில் கொண்டு வந்து போடக்குள்ள இதை பலோ பண்ணீங்களா தான் உங்களோட அந்த லொஸ்ட்டுகள், அந்த உங்களுக்கு வர நட்டங்கள் வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து என்னென்ன விடயங்கள்னு சொல்லி பார்ப்போம். இதில் முக்கியமாக வந்து விதி 1, ரூல் 1 வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அவசர தேவைக்காக வந்து நம்ம வச்சுக்கொள்கிற பணத்தையோ அல்லது நிதி சொத்துக்களையோ கொண்டு பங்கு சந்தையில் கடைசி வரைக்கும் நீங்கள் போட்டுறாதீங்க. இது முதலாவது விடயம். அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற மேலதிகமான பணம், அதாவது முதலீட்டுக்கு வைத்திருக்கிற பணத்தில் ஒரு 30% கொண்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க. மற்ற 60% அல்ல 70% வந்து நீங்கள் வேறு இதுகளில் கொண்டு வேறு முதலீடுகளில் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அதில் வந்து ஒரு 30% வந்து நீங்கள் கட்டாயம் வந்து உங்களுடைய பிக்சட்லேயோ அல்லது சேவிங்லேயோ வச்சுக்கொள்ள வேணும். என்னென்னு சொல்லி சொன்னால் அவசர தேவைக்கு எடுக்கக்கூடிய இருக்க வேணும். ஆனால் பங்கு சந்தையில் நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவசரத்துக்கு எடுக்க முடியாது. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த பங்கு வந்து நீங்கள் வாங்கிய பங்குகள ப்ரைஸ் வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, ஆனால் அது 80 ரூபா 70 ரூபா போய் கொண்டிருக்கும். அப்போ அந்த டைமில் உங்களோட சொத்துக்களை பங்குகளையும் வந்து நீங்கள் விற்க முடியாது. ஏன்னா விற்ற நட்டமடைவீங்க. ஆகவே கட்டாயம் வந்து உங்களுடைய 100 ரூபாய் இருக்குதுன்னு சொன்னால் அதில் 30 ரூபாயை கொண்டு மட்டும் நீங்கள் பங்கு சந்தையில் முதலிடுங்கள். மிகுதி 70% வந்து ஒன்று தங்கமாகவோ அல்லது வேறு முதலீடுகளிலேயோ அல்லது பிக்சட்லேயோ அல்லது சேவிங்லேயோ நீங்கள் வந்து வைத்துக்கொள்ளலாம். ரைட். அடுத்தது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்று யூனிவர்சிட்டி பேமெண்ட்டுக்கு அல்லது படிக்கிறதுக்குரிய செலவுகள், கல்வி தேவைக்கான தேவைகளுக்கு மணிகளை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, அல்லது பார்த்திங்கன்னா தெரியும் ஹாஸ்பிட்டலுக்குரிய மருத்துவ தேவைக்கான பணங்களை கொண்டு பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாம் வந்து கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டியவை. ஓகே, இதுதான் வந்து விதி 1. ரெண்டாவது விதியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கம்பெனியில் முதலிடும் முதல் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்கள்னு சொன்னால் அந்த கம்பெனி பற்றிய பரிபூர்ணமான விடயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் கொமர்ஷியல் வங்கியாக இருந்து கொண்டால் அதில் மொத்த ஆண்டு வருமானம் எவ்வளவு, எவ்வளவு ஒரு பங்கு லாபத்தை, எவ்வளவு ஆண்டுக்கு எவ்வளவு ஒரு பங்குக்கு எவ்வளவு பங்கு லாபம் கிடைக்குது என்ற விடயங்கள். அடுத்தது வந்து அந்த கம்பெனி வந்து கட்டாயம் இந்த க்ளோஸ் பண்ணிட்டு போனாலோ அல்லது மூடிட்டு போனாலோ உங்களுக்கு எவ்வளோ காசு திரும்ப கிடைக்கும் என்ற விடயங்களை வந்து அந்த கம்பெனியினுடைய ரிப்போர்ட்டை பார்த்து அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்தது ஒவ்வொரு நாளும் வந்து அந்த கம்பெனியை பங்குகளில் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் என்னமா இருக்குன்ற விடயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் அறிந்து கொள்ளணும். அறிந்தீங்கன்னா தான் உங்களுக்கு, அதாவது நீங்கள் ஒரு 10 கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களாக இருந்தால் அந்த 10 கம்பெனி பற்றிய பரிபூர்ணமான ஒரு விளக்கம் அல்லது அறிவு வந்து உங்களுக்கு கட்டாயம் இருக்க வேணும். இருந்தால் தான் வந்து அந்த ஒரு நீங்கள் ஒரு பங்கொண்டு வாங்கிட்டீங்க, ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, ஒரு 50 ரூபா குறைஞ்சிட்டண்டா கூட ரைட் இந்த பங்கு வந்து எப்படியோ கூடும் என்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் இருக்க வேணும். ரைட். அடுத்தது விதி 3.
நீண்ட கால முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சில கம்பெனி வந்து சில செக்டர் வைஸாக பார்த்தீங்கன்னா தெரியும், டெலிகம்யூனிகேஷன் செக்டராக இருக்கும். ஒரு டயலாக் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முதல் வந்து வரக்குள்ளே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வரக்குள்ளே அது வந்து அந்த டைமில் வந்து சிலர் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிப்பாங்க, ரைட்டோ இந்த கம்பெனி வந்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகுமென்ற ஒரு விடயம் இருக்கும். ஆகவே அப்படியான பங்குகளில் வந்து நீங்கள் முதலிட வேணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவோட ரிலையன்ஸ் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு 50-100 ரூபாய்க்கு போன பங்குன்ற பெறுமதி இப்போ ஒரு 1000 2000 ரூபாய்க்கு போய் கொண்டிருக்கு. அப்போ அந்த வந்து நீங்கள் இது பார்க்க வேணும். நீங்கள் லாங் டேர்ம் ஒரு இன்றைக்கே வாங்கி நாளைக்கே விற்று லாபத்தை எடுத்துட்டு போகாமல் ஒரு லாங் டேர்ம் ஒரு 5 வருஷம் அல்லது 10 வருஷத்துக்கு பிறகு இந்த கம்பெனி என்ன நிலையில் இருக்குமன்றதை தீர்மானித்து அதனூடான பங்குகளை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களாக இருந்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அடுத்தது இந்த நீண்ட கால முதலீடுகளில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்குள்ள வந்து உங்களுக்கு வார டேர்ன் ஓவர் வந்து சரியான அதிகளவு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆரம்பத்தில் நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகிட்டீங்களாக இருந்தால் அது உங்களுக்கு பல நன்மைகளையும் வந்து உங்களுக்கு கட்டாயம் தரும். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கம்பெனியில் மாத்திரம் முதலீடு செய்யாமல் வந்து உங்கள் முதலீட்டை வந்து பன்முகப்படுத்துறது, அதாவது டைவர்சி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள்கிட்ட 1 லட்சம் ரூபா காசு இருக்குன்னு சொன்னால் அதை 1 லட்சம் ரூபாய் கொண்டு ஒரு பங்குல வந்து போடாமல் ஒரு 5 பங்கு அல்லது 3 பங்கு அல்லது 10 பங்குல கூட நீங்கள் போடலாம். ஆகையும் நீங்கள் டைவர்சி பண்ணக்கூடாது. 20 பங்கு 30ன்னு சொல்லி ஒரு 5 அல்லது 10 பங்குக்குள்ள 1 லட்சம் ரூபாய்ன்னு சொன்னால் ஒரு 5 பங்குல நீங்கள் வடிவாக போடுங்க. நல்ல கம்பெனி அனலைஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது அதே விடயம் தான் சேம் ஏற்கனவே பார்த்த விடயங்கள். ஒரு கம்பெனி முதலீடு முன் அது தொடர்பான பூர்ண விவரங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அடையக்கூடிய இலக்குகளை தான் நிர்ணயங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் டே ரேடிங் செய்ய போகிறீங்களான்னு சொல்லி சொன்னால் சிலர் வந்து இப்போ வந்து ஒரு 20 வீதம் 30 வீதத்துக்கெல்லாம் அங்கே எதிர்பார்க்க இயலாது. டே ரேடிங்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 வீதம் 2.5லேருந்து ஒரு 5 2.5லேருந்து 6 வீதம் 5 வீதத்துக்குள்ளே உங்களுக்கு ப்ராஃபிட் வருதுன்னு சொன்னால் அதை நீங்கள் விற்றுட்டு உடனே வெளியே வந்துடணும் மார்க்கெட்டுக்கு உங்களோட ப்ராஃபிட் எடுத்துகிட்டு. இது வந்து 20 வீதமாக 30 வீதம் கூடும் என்ற இதுகளில் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் நிற்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு அடையக்கூடிய இலக்காக இருக்க வேணும். ரைட் ஓகே, என்னுடைய டேர்ன் ஓவர் வந்து நான் 1 லட்சம் ரூபா தான் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணிக்கேன். ஆனால் நான் ஒரு அடுத்த வருஷத்திலே ஒரு 5 லட்சம் 10 லட்சமாக அந்த போர்ட்ஃபோலியோ மாறணுமென்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ரைட் ஓகே, இந்த வருஷம் நான் 1 லட்சம் ரூபா பங்கு சந்தையில் போட்டிருக்கிறேன். ரைட், அது வந்து அடுத்த வருஷத்தில் ஒரு 2 லட்சம் ரூபாய் மாற்றலாம் என்ற ஒரு அடையக்கூடிய இலக்குகளை மாத்திரம் வந்து நீங்கள் தீர்மானிக்க வேணும். பங்கு சந்தையில் ஒரு கற்பனையில் சில இலக்குகளை வந்து நிர்ணயிக்கக்கூடாதுன்னு தான் இந்த விளக்கம். அடுத்தது வந்து தரவுகள் அடிப்படையில் வந்து தீர்மானங்கள் இருக்கணும். நம்ம சில டோன் Don't do the emotional decisions. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பங்கு வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கள், திடீரென வந்து சற்று சென்று இறங்கி கொண்டு போகும். போக்குள்ள பார்ப்பீங்கள் நீங்கள், ஐயோ பங்கு வந்து ப்ரைஸ் வந்து டவுன் ஆகுது, இந்த டைமில் விற்றுட்டு வெளியேறுவோம் கொண்டு விட்டு நீங்கள் அந்த டைமில் விற்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் சில வேளை சட்டுனா வந்து எவ்வளவு நீங்கள் அந்த கீழே பொட்டத்துக்கு வந்து அது திரும்ப வந்து மேலுக்கு போகிறதுக்குரிய சாத்தியப்பாடு இருக்குது. ஆகவே வந்து சில உணர்வுகளை வச்சு தீர்மானங்களை மேற்கொள்ளக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்க, ஒரு சில பங்குகளை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாரும் வந்து வாங்குவாங்க, சட்ட சட்டன்ட்டு அப்படியே மேலுக்கு போய் கொண்டிருக்கு. அப்போ வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி போட்டு ஓ இந்த பங்கு வந்து கூடிக்கொண்டு போகுதுன்னு வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. ஏன் அந்த பங்கு கூடுது, என்ன காரணம் என்ற விடயங்கள் நிறைய விஷயங்களை வச்சு கொண்டு தான் வந்து டேட்டாக்களை வச்சு கொண்டு தான் வந்து நீங்கள் தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால், 1 லட்சம் ரூபாய் கொண்டு பங்கு சந்தையில் போட்டுட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் வந்து அதை மானிட்டர் பண்ணுங்க. ரைட், அன்றைக்கு என்ன பங்கு என்ன ப்ரைஸில் இருக்குது, கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா என்ற விடயங்களை வந்து டெய்லியே ஓரளவு செக் பண்ணி கொண்டிருக்க வேணும். நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால், அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால். அப்படி இல்லை நீங்கள் வந்து டே ரேடிங் செய்கிறீங்களாக இருந்தால் அல்லது வீக்குக்கு ஒருக்கா வந்து ரேட் பண்ணுறீங்களா இருந்தால் அதை கட்டாயம் வந்து நீங்கள் வந்து இன்னும் அந்த சார்ட்டை வந்து நீங்கள் ஒப்சர்வ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். டே ரேடிங் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த ரேடிங் நடக்கும் டைம் அவ்வளவு வந்து நீங்கள் என்னென்ன பங்குகள் வாங்குனீங்களோ அது அவ்வளோத்தையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேணும். அடுத்து டே ரேடிங் செய்ய போறீங்களாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு முதலாவது வந்து ஒரு பங்கை மட்டும் எடுத்து நீங்கள் டே ரேடிங் செய்து பாருங்கள். அது ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை போட்டு நீங்கள் டே ரேடிங் செய்து பாருங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் ஆகியிருந்தால் பிறகு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். டே ரேடிங்கில் மிக முக்கியமான கவனம் என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய பங்குகளை வாங்கி நீங்கள் டே ரேடிங் செய்யக்கூடாது. ஒரு பங்கை வந்து பர்டிகுலராக எடுத்து அதில் வந்து நீங்கள் நாளா டே ரேடிங் செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சில ஐடியாக்கள் வந்து வரும். சரி, அடுத்தது பங்குகளை வாங்கும்போது சில வந்து நான் ஆரம்பத்தில் சில விடயங்கள் சொல்லி சொன்னேன். இது இன்வெஸ்டருக்காக வேண்டி சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால் ஒரு பாட்டம் லைன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல எப்போ குறைஞ்ச விலையில் வந்து போயிருக்குன்னு சொல்லி அந்த விடயம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாட்டம் லைனில் தான் எல்லா டைமும் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் நீங்கள் தீர்மானம் எடுக்கலாது. சில நேரம் மேலுக்கு சேல்ஸ் டாப்புக்கு போயிட்டு ஒரு குறைஞ்ச அளவு ஒரு 10% 20% வந்து டவுன் ஆகும் மார்க்கெட். அந்த டைமில் நீங்கள் வந்து வாங்கக்கூடியதாக இருக்க வேணும். கடைசியாக கீழே ஆக குறைந்த விலைக்கு தான் பங்கு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் இந்த வீடியோவில். இனி ஒரு அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற விடயங்களை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.